துறவி ஒருத்தர் என்ன பண்ணார், தன்னோட சீடர்கள்கிட்ட சொன்னார், என்ன மாதிரி நன்றி மறந்தவன் யாருமே இல்லை அப்படின்னார். சீடர்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நன்றி மறந்துட்டீங்க அப்படின்னு கேட்டோடனே அவர் சொன்னார், தொண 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 தொணன்னு ஒருத்தன் பேசிக்கிட்டே இருந்தான், அவனை மற்றவங்க எப்படி பார்த்தாங்கன்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் மௌனத்தை கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஒருத்தன் ரொம்ப பொறுமை இல்லாமல் கத்திக்கிட்டே இருந்தான், அவனை மற்றவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தேன், அவங்ககிட்ட எப்படி பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத அவனை பார்த்து பொறுமையின் முக்கியத்துவத்தை நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஈவு இறக்கம் இல்லாமல் கண்டபடி பேசுகிறவன், திட்டுறவன், கோவப்படுறவன், இவனை எல்லாம் பார்த்தேன். அது மற்றவங்களை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு நான் அன்பு, கருணை, இரக்கம் இது எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஆசிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் நன்றியோடு நடந்துக்கவே இல்லை, அவங்கள நான் திரும்ப பார்த்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம்.